கோவை மாவட்டம் தனியார் கல்லூரியில் ஏழு ஆண்டுகளாக மாணவரின் ஒரிஜினல் பள்ளி சான்றிதழ், மதிப்பெண் சான்றிதழ், கல்லூரி சான்றிதழ் வாங்கி வைத்து கொண்டு தர மறுத்து உள்ளார்கள். இதுகுறித்து அந்த கல்லூரி மாணவர் கல்லூரிக்கு பலமுறை சென்று கேட்டுள்ளார். அவருக்கு ஒரிஜினல் சான்றிதழ் கொடுக்கவில்லைகல்லூரி நிர்வாகம். மேலும் கல்லூரி மாணவர் கட்டிய பணத்தை கூட அவர்கள் கட்டவில்லை என கூறினார்கள். மேலும் மாணவர் இருபதாயிரம் ரூபாய் கட்டினால் மட்டுமே ஒரிஜினல் சான்றிதழ் கொடுக்க முடியும் என்று கூறி விட்டார்கள். பிறகு வீர இந்து சேவா இயக்கத்திற்கு குறையை கூறி, வீர இந்து சேவா நிர்வாகம் தலையிட்டு, மாணவர் கல்லூரிக்கு எந்த பணத்தையும் கட்டாமல் கல்லூரியில் ஒரிஜினல் சான்றிதழ் அனைத்தையும் வாங்கிக் கொடுக்கப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் இறைவனின் பரிபூரண அருளும் ஆசீர்வாதத்துடனும் அவன் அருளாலே சிறு கருவியாக செயல்பட்டதின் அடிப்படையில் அந்த மாணவருக்கு கிடைத்துள்ளது. இதில் வீர இந்து சேவா நிர்வாகம் ஒரு கருவியாக செயல்பட வைத்த இறைவனுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க வீர இந்து சேவாக்கு.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமா காலேஜில் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் கேட்டுகிட்டே இருந்தேன். அவங்க கரெக்டான ரெஸ்பான்ஸும் ப்ராப்பராக பண்ணாமல் இருந்து ரொம்ப அலக்கடிச்சிட்டே இருந்தாங்க. அது போக செம் ஃபீஸை விட கட்டின ஃபீஸை விட கட்டலைன்னு சொல்லி ஆர்கியூ பண்ணி ரொம்ப அலைய விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வீர இந்து சேவா அவங்களோட ஹெல்ப் கேட்டோம். ஸோ அது மூலியமா எனக்கு என்னோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸும் எல்லாமே எனக்கு கரெக்டாக கிடைச்சிருச்சு. ஸோ அது பெஸ்ட்னு நன்றிங்க. ஆஹ் வீர இந்து சேவாக்கு மிக்க நன்றி. Twelfth certificate, consolidate certificate.
Tenth certificate இல்லைங்களா?
டென்த் இருக்கு.
டென்த்து இருக்குது.
டென்த்து, டுவெல்த்து, யூஜியோட ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்டு, யூஜியோட கன்சால்டேட் சர்டிஃபிகேட்டு கிடச்சிருக்கு.
ம். ம். ம்.
பூக்கள் கொண்டு வந்தால் இது புண்ணிய தேசமடா, வாட்கள் கொண்டு வந்தால் தலை வாங்கிடும் தேசமடா. எங்கள் ரத்தம் எங்கள் கண்ணீர் இவை இரண்டும் கலந்ததெங்கள் சரிதமே, இது தீயில் எழுந்து வந்த தேசமே.